இன்றைக்கு பல வாலிபர்கள் இந்த பாலுறவை ரொம்ப உலகத்தின் அந்த போக்கை பார்த்து, உலகத்தில் இருக்கின்ற பல விதமான படங்களை பார்த்து தவறாக வழிநடத்தப்படுகின்றார்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வேதனையை கொண்டு வரும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயா என்ன பாஸ்டர், மாத்திரை வாங்கிட்டா போதும், மாத்திரை போட்டால் ஒன்றும் ஆகாது அப்படின்றாங்க. நான் சொல்றேன், பல வாழ்க்கையில இப்படிப்பட்ட முட்டாள்தனமான தீர்மானங்கள் எடுத்த நிமித்தம் வாழ்நாளெல்லாம் கஷ்டப்படுகின்றார்கள் பல வாலிபர்கள். போன வருடம் பாஸ்டர்மா ஒரு பெண்ணோடு பேசி கொண்டிருந்தாங்க. நம்மளுடைய சபையில் இருந்த ஒரு தம்பி, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்த தம்பி, தவறாக இரண்டு பேரும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அது நிமித்தம் அந்த பெண்மணி பிரெக்னென்ட் ஆகி அவ சுலபமா பாஸ்டர்மாட்ட பேசுறான், பிரெக்னென்ட் ஆன பிறகு நாங்கள் போனோம், டாக்டர்கிட்ட போனோம், அபார்ஷன் எடுத்துட்டோம், இப்போ பரவாயில்ல, நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு. எங்களுக்கு அகீரன் என்று இருந்தது. எப்படி இவ்வளோ தூரம் இவ்வளோ லேசாக பேசுகின்றார்களே, ஒரு ஜீவனை கருவில் கலைத்ததை அவ்வளோ சுலபமாக பேசுகிறாங்களே என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் சொல்றேன், இன்றைக்கு எந்த ஒரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் அப்படிப்பட்ட எந்த ஒரு தீர்மானத்தை எடுத்துடக்கூடாது. ஏனால் தேவன் ஒரு வயிற்றில் ஒரு குழந்தையை தருவார் என்றால் அது விலையேற பெற்றது. அதில் மேல் கையை வைத்திடக்கூடாது. அப்படி வைத்தீங்கன்னா கட்டாயம் தேவனுக்கு நீங்கள் கணக்கு கொடுப்பீர்கள். நீங்கள் அவமானத்தையாவது சந்திச்சிருங்களே தவிர அந்த அவமானத்தை நாங்கள் சந்திக்க விரும்பலன்னு சொல்லி தவறாக சில நேரத்தில் பெற்றோர்கள் கூட இப்படிப்பட்ட ஆலோசனைகள் தருகின்றார்கள் என்று நான் கேள்விப்படுகின்றேன். அந்த ஆலோசனைகளில் நரகத்திலிருந்து வருகின்ற ஆலோசனை. நீங்களும் நானும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக தேவன் விரும்புகின்றார். அந்த தீர்மானத்தை நாம் வாலிப நாட்களில் நாம் எடுக்கணும். என்னுடைய பரிசுத்தத்தை நான் காத்துக்கொள்வேன், என்னுடைய சாட்சியை நான் காத்துக்கொள்வேன். யோபு அப்படிதான் அவருடைய வாலிப நாட்களில் அவர் சொல்றாரு, யோபு 31 அதிகாரத்தில், நான் என் கண்களோடு கூட ஒரு உடன்படிக்கையை நான் செய்திருக்கின்றேன், எந்த ஒரு பெண்மணியை நான் தவறாக இச்சையோடு நான் பார்க்க மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்தபடியால் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தான். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், இந்த அஸ்திபாரம், இரண்டாவது அஸ்திபாரம், நம்முடைய சாட்சியை காத்து கொள்கின்ற அஸ்திபாரம் மிக ஒரு முக்கியமான ஒரு அஸ்திபாரம். ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் அவங்க திருமணம் ஆவதற்கு முன்பதாக இதில் மிக மிக கவனமாய் இருப்பது மிக முக்கியம்.